வாகனத்துக்கு அந்தந்த வழியில விட்டுருங்க, போயிருக்க. வாகனத்துக்கு அந்தந்த வழியில விட்டுருங்க. அப்படி விட்டாதான் இது பந்தயம் துவங்கலாம். இடையூறு செய்யக்கூடாது. காவல்துறை நண்பர்கள் மற்றும் இளைஞர் மன்றத்தினை முழு ஒத்துழைப்பு தருமாறு கிராமத்தின் சார்பாக தெரிவிக்கின்றோம். இருபத்தி இரண்டாவது முதற்சீட்டு அதிலிருந்து நாற்பத்தி ரெண்டு பத்துக்கு மட்டும் வழி விட்டுருங்க, போயிட்டான்.
இறைப்பட்டி.
மாடை பின்னாடி இழுத்து வச்சு போட்டுங்க. ஒண்ணு கேப், ஒண்ணு அர்ஜென்ட் இல்ல. பூஞ்சட்டுக்கான இரண்டாவது செட்டு பந்தயம் இது ஆயத்தமாகி கொண்டிருக்கின்றது.
முன்னாடி பா மணி
ஆ
முன்னாடி பாலானி நிற்கிறாப்புல.
ரெண்டு பேரும் ஆறா?
ஆ ஆறாவது
நம்பர் ஆறு. இந்த வரேன், இந்த ஒரு நிமிஷம் இருங்க, நான் வண்டி போய்க்கிறது.
சார் ஐம்பது அடுக்குமா?
இப்போ அடிக்கக்கூடாது, வண்டியில் போயிட்டுலாம் வச்சிடணும். டோக்கன் நம்பர் ஆறு, ரெண்டு ஆறு, முன்னாடி ஆறு பின்னாடி ஆறு, ஆறு.
அந்த காருக்கு வழி விட்டுருங்க, போயிருக்கேன். நம் பந்தயத்திற்காக பரிசுகளை வழங்க இருக்கின்ற வள்ளல் பெருமக்கள் உடனடியாக விழா மேடைக்கு அழைக்கின்றோம். பந்தயம் முடிந்த நிமிடமே நம்மளுடைய அம்பலவழி விநாயகர் ஆலயத்தின் முன்பாக பரிசு வழங்கணும். வழங்கக்கூடிய அன்பு உள்ளம் அவர்களுடைய குடும்பத்தார்கள் சார்பாக வழங்குகின்றார்கள். உடனே விழா மேடைக்கு வாங்க. பரிசு வழங்குறவங்க உடனே விழா மேடைக்கு வாங்க. பந்தயம் முடிந்த மறு நிமிடம் பரிசு வழங்கணும் நம்மளுடைய அம்பல விநாயகர் ஆலயத்துக்கு முன்பாக.
இருபத்தி இரண்டுல இருந்து நாற்பத்தி ரெண்டு இரண்டாவது சக்கில்.
நேற்று எனக்கு ஒருத்தன் போன் அடிச்சுக்கிட்டு செய்யானத்துல செய்யானத்துல வேற யாருக்கோ போன் அடிச்சுக்கிட்டு மாடு ஓட்டு ஒரு சொல்லி வந்துருங்கண்ணே அப்படின்னா யாருன்னே தெரிலண்ணே அப்படின்னா இல்லை அதெல்லாம் அந்த தெரிஞ்சு டியூட்டி தான் மா பந்தயத்துக்காண்டி மாற்றி வச்சுட்டு உட்காந்துருக்கேன்.
கடற்கரை விட ரொம்ப கவனம். இருபத்தி ரெண்டு வண்டி, இருபத்தோரு வண்டி.
இப்போ டியூட்டி தான். அதெல்லாம் ஆளுகெல்லாம் செட் பண்ணி விட்டுட்டேன்.
இருசக்கர வாகனம் மாடுகளுக்கு இடையூறு செய்யக்கூடாது.
அங்கே போ அங்கே போன எல்லாரையும் மாற்றி விட்டுட்டு இப்போ முடிச்ச ட்ரெஸ் எடுத்து மாட்டிக்கிட்டு
இருபத்தோரு வண்டி, அவங்களுக்கு எந்த தொந்தரவும் பண்ணக்கூடாது.
எல்லாரும் தெரிஞ்சாலும் அப்புறம் நம்ம ஓரம் போனாலும் யாரும் போகாதுங்க. அதெல்லாம் நம்ம சொன்னால் யாரும் கேட்க போகிறதில்ல. லைவ் ஓடிட்டு தான் இருக்கா? இல்லை ஓடிட்டு தான் இருக்கு லைவ்.
இந்த பந்தய விழாவுக்கு பரிசுகளை வாரி வழங்க வருகை தந்திருக்கின்ற அனைத்து வள்ளல் பெருமக்களையும் விழா மேடைக்கு அன்போடு இருகரம் அழைக்கின்றோம். பந்தயம் முடிந்த மறுநிமிடமே பரிசு வழங்கணும் நமது ஸ்ரீ அம்பல விநாயகர் ஆலயத்துக்கு முன்பதாக.
பாலா ஓடுறானே, பாலா ஓடுறியா? மாடு ஓட்ட அப்போ காய் வெட்டி, அப்போ காய் வெட்டி கட்ட கொஞ்சம் ஓரம் தள்ளுவே, அந்த மாட்டை காட்டிக்கிறேனே.
நேரத்தை காலதாக கூட பின்னாடி பஸ் எல்லாம் நிற்கிறது. அந்தந்த வேகமாக விரைவுபடுத்தணும்.
தள்ளும்பி மறைக்காம
பன்னிரெண்டாம் நம்பர் பஸ் பின்னாடி நிற்கிது. மாடு விட்டப்புறம் தான் பஸ் வரும்.
தான்.
அதனால கொஞ்சம் வேகமா
அதெல்லாம் எங்கன உட்காந்து லைவ் ஓடும், தள்ளி தள்ளிக்க லைவ் ஓடிட்டு இருக்கு. பின்னால் இருக்க மாணிக்கப்பா காட்டுவோமா? பாலா போய் தான் முடிக்கிறாங்க. வர்றேன் உங்களுக்கு மொரடால தள்ளி அப்படியே
போடுவியா? கட் பண்ணிடுவியா?
இந்த ஓடிட்டு இருக்கேன், லைவ் ஓடிட்டு இருக்கேனே. ஆ இல்லைங்க, ஜூம் பண்ணி பார்த்தேன் என்ன என்ன கதை அப்படின்னு. ரமணா பையில பார்த்தேன், மொட்டை மண்டை மட்டும் தனியாக தெரிஞ்சுச்சு.
இந்த பந்தய விழாவுக்கு முன்னிலை பொறுப்பு, தலைமை பொறுப்பு, பரிசுகளை வாரி வழங்கிய வள்ளல் பெருமக்கள், ஒளிபெருக்கி நண்பர்கள், பத்திரிகையாளர்கள்,
பின்னாடி யாரு? பின்னாடி யாரு? பின்னாடி அவன் உதயா பின்னாடி.
ஏய் கண்ணே ஓடியார்கள் கண்ணு.
ஊடக நண்பர்கள், யூடியூப் சேனல் நண்பர்கள், காவல்துறை பிரிவினர் காவல்துறை ஆய்வாளர்கள்,
எல்லாம் சொல்ற சொல்லு, எல்லாம் முடிச்ச பிறகு காசை கொடுத்துருங்க.
பந்தய மாட்டினுடைய உரிமையாளர்கள், பந்தய மாட்டின் சாரதி உதவி சாரதி அவர்கள் அனைவரையும் இருகரம் கூப்பி வரவேற்பது ஈச்சங்குடி கிராமத்தார்கள் மற்றும் அம்பல விநாயகர் இளைஞர் மன்றத்தினர்கள்.
சார் சார்
மாப்பிள்ள ஆறுமுவா ஆறுமுவா மாப்பிள்ள கம்புக்கு நூறுரூவா காசு கொடுத்துறானே.
கடைசி போட்டியாச்சாப்பா. கடைசி மாடு நாற்பத்தி இரண்டாவது சீட் எடுத்தது. சரி பார்த்துட்டு வர்றாங்க.
கம்புக்காரனுக்கு அஞ்சு அஞ்சு கம்பு வாங்கி கம்புக்காரன் கொடுத்து கம்புக்காரன் தப்பா நினைக்க மாட்டாங்களோ?
ஒன்னும் அர்ஜென்ட் இல்ல. கமிட்டி எப்ப சொல்லுதோ பந்தயம் விடணும். இப்பதான் சீட்டு வாங்கி வந்துகிட்டு இருக்காங்க.
நாற்பத்தி இரண்டாவதுலேருந்து இருபத்தி இரண்டாவது வரை, இருபத்தி ரெண்டு முதல் நாற்பத்தி இரண்டு, மொத்தம் இருபத்தோரு வண்டிகள்.
என்னதான் சொல்ல வர்றாப்ல?
மாட்டை
அற்புதமான மாடுகள்.
பொடிக்க போலையா மினி?
பல்வேறு மாவட்டங்களில் பல்வேறு பந்தயங்களில் வெற்றி பெற்று
அண்ணே எப்படியே மொதல் மாட்டிலே போய்ட்டு மொதல் மாடு ஆ எடுக்கவே இல்லை. முதல்ல வந்த மாடை ஐ பைக்கானே.
வெற்றி பெற்று களத்தில் நின்று கொண்டிருக்கின்றது.
நான் எடுத்தேன், பத்து வண்டி வரைக்கும் எடுத்தேன். பத்து வண்டிக்கு வரவே இல்லை.
அற்புதமான ஒரு காளைகள், சிறந்த ஒரு சாரதி, சிறந்த உதவியாளர்கள்,
அது அங்கே போயிட்டு நின்றுட்டோமா மாட்டுக்கு அதுக்கு ரிட்டர்ன் ஆயிடுச்சு.
நான் போயிட்டு இருக்கல, ஃப்ரெண்டு மேலே தூக்கி அவர் பிடிச்சிட்டு ஆட்டுறா உட்காந்துக்கிட்டு வீடு தூக்குது உட்காந்துருப்போம்ல இல்லை.
பல்வேறு லட்சக்கணக்கான பரிசுகளை வாரி வழங்கிய சாரதி பெருமக்கள்.
அப்பதான் இங்கிட்டு கிடந்து இங்கிட்டு நெளிகிறாரு கிடந்துக்கிட்டு நல்லா முடியல நெளிந்தாப்புங்கிறேன். நான் தெரியாது போயில வயக்காட்டு போயிருப்பேன் வண்டியோட.
டேய் உங்கள் ஊரில் பஞ்சாயத்து இல்லை எப்போடா?
சித்தரை வயிறு வேலுக்கு ரெண்டு நாள் கழிச்சு மடத்தான் கொண்டக்காரு கம்பு உடந்தாப்புல இந்த அடிக்கிறாப்புல. அண்ணே எங்கிட்டாவது போனே மாடு விட போறாங்களே.
ஆமாம் சீட்டு வாங்கியாச்சு, சீட்டு வாங்கியாச்சு.
சம்பவம் பண்ண போறாரு வந்து நேரம் திரும்பிக்கிச்சா? சரி விரட்டு உதயா பையன்
உடாயிரம் உடாயிரம்.
உதயா பையன் வேற யாரும் இல்லை. உடனே
ஆ
போர்வெல்லே ஜெயராமா.
போயிடுச்சான். எங்க அவன்? பாய் போனேன் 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 போனேன். ஏய்
மாடு வித்தாச்சு. மாடு அனல் பறக்குது, அனல் பறக்குறியா?
ஓகே ஓகே.
இரண்டாவதாக திருப்புரணிக்காடு.
ஈச்சங்குடி அம்பலவிநாயகர் திருவேங்கட ஆலயத்துக்கு அற்புதமான மழை வந்து கொண்டிருக்கிறது.
போனேன் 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 போனேன்.
தற்பொழுது இரண்டாவதாக
இருபத்தோரு வண்டி
ஏய் எங்கேயா போயா?
முள்ளியவளை செந்தமிழ் முருகன் நினைவாக திருப்புரணிக்காடு வீரனார் காளியம்மன்.
ஸ்லோ ஸ்லோ போங்க. ஏய்
அடாடாடாடாய்
இரண்டாவது சுழற்சி பந்தயம் துவங்கி போய் கொண்டிருக்கின்றது. வந்த மறு நிமிடமே பரிசு வழங்கலாம்.
இருபத்தி ஓரு வண்டிகள். தற்பொழுது மூன்றாவதாக தொண்டைமான் ஏந்தலா வேதிய குடியா அனல் பறக்குது. மொத்தம் இருபத்தி ஓரு வண்டிகள்.
அண்ணே சென்ட்ரா போனேன்.
முதமாடு மாவடு குறிச்சி மகாமாரியம்மன்,
ஓட்டுனேன் ஓட்டுனேன்.
கொம்புக்கார ராக்காச்சி அம்மன் துணை, கழனிவாசல் பி கே டி டிராவல் ஓட்டி வருகின்ற சாரதி கழனிவாசல் இளையராஜா.
வள்ளல் பெருமக்கள் உடனே விழா மேடைக்கு வாங்கப்பா. பரிசு அந்தந்த பொற்கரங்களால் வழங்கப்படும். யார் பரிசு வழங்குறீங்களோ அவங்களுடைய பொற்கரங்களால்
தற்பொழுது இரண்டாவதாக வேதியங்குடி கூத்த பெருமாள் ஐயனார்.
வெற்றி பெற்றவர்கள் உடனே பரிசு வழங்கி அவங்களை வெளியில அனுப்பணும்.
மூன்றாவதாக தொண்டைமானேந்தல்.
பரிசு கவர் கொடுக்கிறோம். நான்காவதாக திருநெல்லிவயல் துரைராஜ் நினைவாக பி எம் பில்லர் வல்லம்பகாடு காடேரி அம்பாள்.
பரிசு வழங்குவது உங்களுடைய பொற்கரங்களால் பரிசு வழங்கப்படும்.
இரண்டாவது சுற்றுலை இருபத்தி ஒரு வண்டி வருது. துறை தொண்டைமானன் வளைவு வளைவு ஜெயராமா கவனம் கவனம். தற்பொழுது முதலாவதாக தொண்டைமானேந்தல் சிவந்தி ஜெமிலா பொன்னக்காடு காளியம்மன். இரண்டாவதாக Kalanivasal V K T travel Kombukara Rakkachi Amman Mavadukurichi Mahamariamman. மூன்றாவதாக வேதியங்குடி கூத்த பெருமாள். கார் காரை கவனம். நான்காவதாக திருநெல்லிவயல் துரைராஜ் நினைவாக பி எம் பில்லர் காரே இளையராஜானே கவனம். தற்பொழுது ஐந்தாவதாக மணமேல்குடி ராவணன் குரூப் சக்தி சரவணன் செல்வா பிரதர். நடைபெறுகிற பூஞ்சிட்டு மாடு இரண்டாவது சுற்றுலையும் இருபத்தி ஓரு வண்டிகள்.
போனேன் போனேன் கொஞ்சம் முன்னாடி போ. மாறிக்க மாறிக்க மாறிக்க. அப்படியே போ, அப்படியே அப்படியே போ.
முத மாடு தொண்டைமானேந்தல் சிவந்தி ஜெமிலா பொன்னக்காடு காளியம்மன் ஓட்டி வருகின்ற சாரதி ஜெயராமன். கார் குறைங்கினே. இரண்டாவதாக Kalanivasal V K T travel Mavadukurichi Mahamariamman.
போடணே
தற்பொழுது மூன்றாவதாக மணமேல்குடி ராவணன் குரூப் சக்தி சரவணன் செல்வா பிரதர். நான்காவதாக திருநெல்லிவயல் துரைராஜ் நினைவாக பி எம் பில்லர் கொன்னக்காடு காடேரி அம்பாள். ஐந்தாவதாக கலக்கமங்கல மேல்வாதி ஐயனார் தட்டான்வயல் நீலாவதி மாங்குடி சின்னையா கோனார் நினைவாக தர்ஷன் கலை அரசி. திருநெல்லிவயலா தொண்டைமானேந்தலா ஜெயராமனா முருகேசனா?
போட்டோம் போடணே போடணே.
தற்பொழுது முதலாவதாக திருநெல்லிவயலா தொண்டைமானேந்தல் சிவந்தி ஜெமிலாவா?
ஏப்பா என்ன
மீண்டும் முதலாவதாக தொண்டைமானேந்தல்.
யாரு? கரையப்பட்டி.
இரண்டாவதாக திருநெல்லிவயல் துரைராஜ் நினைவாக பி எம் பில்லர்
ஆ ஆ புதுக்கோட்டை மாவட்டத்தில் எந்த பள்ளியில் பஞ்சாயத்துக்கு வர்றோம்.
வல்லம்பகாடு காடேரி அம்பாள்.
மீசை வந்து அப்பா.
மூன்றாவதாக மணமேல்குடி ராவணன் குரூப் சக்தி சரவணன் செல்வா பிரதர். நான்காவதாக Kalanivasal V K T travels Mavadukurichi Maha Mariamman Kombukara Rakkachi Amman. ஐந்தாவதாக கலக்கமங்கல மேல்பாதி ஐயனார் நீலாவதி மாங்குடி சின்னையா கோனார் நினைவாக தர்ஷன் கலையரசி.
தற்பொழுது முதலாவதாக திருநெல்லிவயல் துரைராஜ் நினைவாக பி எம் பில்லர், வல்லம்பகாடு காடேரி அம்பாள். ஓட்டி வருகின்ற சாரதி மாவிலங்காவையில் முருகேசன் சரவணன். இரண்டாவதாக தொண்டைமானேந்தல் சிவந்தி ஜெமிலா, கொன்னக்காடு காளியம்மன். தற்பொழுது மூன்றாவதாக மணமேல்குடி ராவணன் குரூப் சக்தி சரவணன் செல்வா பிரதர். ஓட்டி வருகின்ற சாரதி ரஞ்சித் சிலம்பரசன். நான்காவதாக மாங்குடி சின்னையா கோனார் நினைவாக தர்சன் கலையரசி, கலக்கமங்கல மேல்வாதி ஐயனார் நீலாவதி. ஐந்தாவதாக மாவடுகுறிச்சி மகாமாரியம்மன். நடைபெறுகிற பூஞ்சிட்டு மாட்டிலே இரண்டாவது சுற்று இருபத்தி ஓரு வண்டி. முதமாடு திருநெல்லி வயல் துரைராஜ் நினைவாக பி எம் பில்லர், வல்லம்பகாடு காடேரி அம்பாள்.
ஆ கொடி தான் வந்துருச்ச.
இரண்டாவதாக மணமேல்குடி
சரி, நல்லா ஏற்றி பாட்டு, இங்கிட்டு ஃபுல்லாக இறக்கி பாட்டு.
ராவணன் குரூப் சக்தி சரவணன் செல்வா பிரதர். ஆடு பூரா வந்து
போ போ போது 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 போது. ஏற்றிங்க ஏற்றிங்க ஏற்றி. அதில் போங்க, அதில் போங்க, அதில் அதில்.
எல்லாத்தையும் கவர் பண்ணோம்னா இங்கே புடி கொடுத்துருவாங்க.
கொடுக்கட்டும், அது ஒன்றும் பிரச்சனை இல்லை. ஏய்,
ஒரு அடிச்சு மட்டும் வீட்டில் பக்கம் கொண்டு நின்று
மருந்து வைக்கணும், வேத வைக்கணும். மூணு நாளைக்கு வேத வைக்கணும், வேத வச்சு கழுவணும். ம் ம்
காடேரி அம்பாள். இரண்டாவதாக மணமேல்குடி
ரெண்டா சேர்ந்துருச்சா கொய் மீன்?
மாடு நல்லா விரட்டு ஓட்டிக்கங்க, ரோடு இருக்கு, கவனம், யாரும் அடைச்சுக்கிறாதீங்க. மூன்றாவதாக அரியமரக்காடு, நான்காவதாக கலக்க மங்கலம் மேல்வாதி ஐயனார் தட்டான்வயல் நீலாவதி மாங்குடி சின்னையா கோனார் நினைவாக தர்சன் கலையரசு.
அப்படியே போங்க. லெஃப்டில் போயிட்டு இருந்து அஞ்சுக்கு வந்துருக்கு.
முதல்ல மாதிரி ஒரு கடிங்க அப்பா பத்த மாட்டுல ஒண்ணு சேருங்க. என்ன இப்படி வர்றீங்க எல்லாம்? மீண்டும் முதலாவதாக திருநெல்லி வயல், இரண்டாவதாக மணமேல்குடி. அப்பா மாடு மறிச்சுக்கிறாள், மறிச்சுக்காம ஓட்டுங்க.
போயிடுவானே போயிரு போயிரு போய் போயிருங்க. இதில் போயிரு. ஏய் ஏய் இதில் இதில் உள்ளே போயிரு உள்ளே போயிரு உள்ளே போயிரு போயிரு உள்ளே போய் நிப்பாட்டி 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 நிப்பாட்டி. அண்ணா அண்ணா போதும். பார்த்து போனேன். குறுக்க விடாதுல ஏற்ற மாதிரி மாறு வரும். போங்க போங்க, பின்னாடி மாறு வரும். போ போ, நீங்கள் போங்க.
பின்னாடி மாடு, பின்னாடி மாடு, பின்னாடி மாடு, மாடு. போங்க போங்க போங்க, நீங்கள் போங்க. போயிருங்க போயிருங்க போயிருங்க. நரசு உள்ளே பாய்ச்சிருங்க. போ. ம். ஏய், யார் மாடு மட்டும் போங்க போங்க. அண்ணே மாட்டை பிடிங்க, அண்ணே மாட்டை பிடிங்க. சும்மா போன முன்னாடி பண்ணி பாருங்களேன். முன்னாடி அண்ணே நீ ஓய் பிடிங்க. பிடி பிடி, கையில பிடி, கையில பிடி, கையில பிடி.
ஏய் கீழே வந்துட போறீங்க. காலேஜ் மிதிக்காதீங்க.
போனேன் போனேன் போனேன். முடியல முடியல.
ஆறு பரிசு இருக்கு கமிட்டி அங்க போக. மீண்டும் முதலாவதாக திருநெல்லி வயல் துரைராஜ் நினைவாக பி எம் பில்லர் வல்லம்பகாடு காடேரி அம்பாள். இரண்டாவதாக சிலாத்தனி காளியம்மன் ஈச்சங்குடி கனிகா ராணி அன்சிகா. மூன்றாவதாக கலக்கமங்கலமா மணமேல்குடியா ரஞ்சிதா சுப்பையாவா.
ஏய் ஏய்,
மீண்டும் மூன்றாவதாக மணமேல்குடி ராவணன் குரூப் சக்தி சரவணன் செல்வா பிரதர்.
ஸ்லோவா போனேன்.
நான்காவதாக கலக்கமங்கலம் லீலாவதி மாங்குடி சின்னையா கோனா நினைவாக தர்ஷன் கலை அரசி. எப்பா பைக்கு பின்னாடி யாரும் இடையூறு பண்ணாது வாங்க. மாடு வந்து சேருது, அஞ்சாம் மாடு வந்துட்டான் போலாம். மாடு சேருது முன்னாடி வாங்க. ஐயா ஓரமான பாட்டுங்க பைக்கு. ஐயா பால் கொண்டு வர.
வரையலாம் கமிட்டி தான். மீண்டும் முதலாவதாக திருநெல்லிவயல் துரைராஜ் நினைவாக பி எம் பில்லர் வல்லம்பகாடு காடேரி அம்பாள். இரண்டாவதாக சிலாத்தனி காளியம்மன் ஈச்சங்குடி கனிகா ராணி அர்சிகா. மூன்றாவதாக மணமேல்குடி ராவணன் குரு சக்தி சரவணன் செல்வா பிரதர். நான்காவதாக கலக்கமங்கல மேல்வாதி ஐயனார் தட்டான்வயல் லீலாவதி மாங்குடி சின்னையா கோனார் நினைவாக தர்சன் கலை அரசி.
ஏய்
கொடுத்துட்டியானே வகுப்புல எல்லாம் ஒன்று கூடி வந்தால சிமிழ் சிமிழ்ல வந்துச்சு பத்து பத்தா.
வாணே, பின்னாடி பாருண்ணே. போனே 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 போனே.
ஆறு இங்கிட்டு ரெண்டு இங்கிட்டு ரெண்டு இங்கிட்டு ரெண்டு போயிருச்சு. மீண்டும் முதலாவதாக திருநெல்லிவயல் துரைராஜ் நினைவாக பி எம் பில்லர் வல்லம்பகாடு காடேரி அம்பாள்.
ஸ்லோ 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 அண்ணே, மாடு அங்கே வருது.
இரண்டாவதாக சிலாத்தனி காளியம்மன் ஈச்சங்குடி கனிகா ராணி அர்சிகா.
கண்ணாண்ட பார்த்துங்க. ஆ அப்படி அப்படியே போயிட்டே இருங்க, போயிட்டே இருங்க.
மூன்றாவதாக மணமேல்குடி ராவணன் குரூப் சக்தி சரவணன் செல்வா பிரதர். நான்காவதாக கலக்கமங்கலம் மேல்வாதி ஐயனார் லீலாவதி மாங்குடி சின்னையா கோனார் நினைவாக தர்சன் கலையரசி. தற்பொழுது ஐந்தாவதாக தொண்டைமானேந்தல் சிவந்தி ஜெமிலா கொன்னக்காடு காளியம்மன் போட்டி வருகின்ற சாரதி வீரராகவபுரம் பாலா.
போனேன் போட்டேன்
ஆறாவதாக ராயன்வயல் உருமக்கருப்பர் சின்ன கருப்பர் பிராமண வயல் விகாசினி போட்டி வருகின்ற சாரதி கம்பத்துப்பட்டி வடிவேலு. ஆ வந்துகிட்டே இருக்கட்டு பைக்கு, அவ்வளவுதான். மீண்டும் முதலாவதாக திருநெல்லி வயல் துரைராஜ் நினைவாக பி எம் பில்லர் வல்லம்பகாடு காடேரி அம்பாள். இரண்டாவதாக சிலாத்தனி காளியம்மன் ஈச்சங்குடி கனிகா ராணி அர்சிகா. மூன்றாவதாக மணமேல்குடி ராவணன் குரூப் சக்தி சரவணன் செல்வா பிரதர்.
போட்டேன் போட்டேன்.
நான்காவதாக மாங்குடி சின்னையா கோனார் நினைவாக தர்சன் கலையரசி கலக்கமங்கல மேல்வாதி ஐயனார் நீலாவதி. ஐந்தாவதாக தொண்டைமானேந்தல் சிவந்தி ஜெமிலா கொன்னக்காடு காளியம்மன். ஆறாவதாக ராயன்வயல் உரும கருப்பர் சின்ன கருப்பர் பிராமணவயல் விகாசினி. மீண்டும் முதலாவதாக திருநெல்லி வயல் துரைராஜ் நினைவாக பி எம் பில்லர் வல்லம்பகாடு காடேரி அம்பாள். இந்த சேர்வை அந்த தேவரும் பார்ட்னரா? இரண்டாவதாக சிலாத்தனி காளியம்மன் ஐயா வணக்கம். மூன்றாவதாக மணமேல்குடி ராவணன் சக்தி சரவணன் செல்வா பிரதர். முதமாடு திருநெல்லி வயல் துரைராஜ் நினைவாக பி எம் பில்லர்.
அப்படியே போயிருங்க நைஸா. போட்டு போட்டு போங்க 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 போங்க
வல்லம்பகாடு காடேரி அம்பாள். இரண்டாவதாக சிலாத்தனி காளியம்மன்.
போங்க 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 போங்க.
ஐயா ஐயா ஆறு பரிசு இருக்கு, விட்டுறாத. ஆறு மாத்திரம் பின்னாடி விடு வரட்டும் பாவம். இறக்கி விட்டு போயிட்டாரா டீச்சர்?
மெல்ல மெல்ல மெல்ல,
மீண்டும் முதலாவதாக திருநெல்லி வயல்
ரொம்ப ஸ்பீடாக போறியா?
துரைராஜ் நினைவாக பி எம் பில்லர் வல்லம்பகாடு காடேரி அம்பாள் அவர்களுடைய மாடு.
ஆ ஆ ஆ அப்படியே போங்க, போயிட்டே இருங்க, அப்படியே போயிட்டே இருங்க.
ஓட்டி வருகின்ற சாரதி மாவிலங்காவிய முருகேசன் சரவணன். இரண்டாவதாக சிலாத்தனி காளியம்மன்.
ஓட்டு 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 ஓட்டு
தற்பொழுது இரண்டாவதாக சிலாத்தனி காளியம்மன் ஈச்சங்குடி கனிகா ராணி அர்த்திகா. மூன்றாவதாக மணமேல்குடி ராவணன் குரூப் சக்தி சரவணன் செல்வா பிரதர்.
தாண்டி வந்து கொண்டிருக்கின்றார்.
நான்காவதாக தற்பொழுது ராயன்வயல் உருமக்கருப்பர் சின்ன கருப்பர் பிராமணவயல் விகாசினி. ஐந்தாவதாக கலக்கமங்கலம் மேலாதி ஐயனார் மாங்குடி சின்னையா கோனார் நினைவாக தர்சன் கலையரசி.
கடத்தில் உள்ள ஓரமாக மாடு ரொம்ப பேர போராட்டமாகுது, எல்லாம் சேர்ந்து வருது.
போட்டு போட்டு போட்டு
ஒன்றன் பின் ஒன்றாக வந்து கொண்டிருக்கின்றது.
முதமாடு திருநெல்லி வயல் துரைராஜ் நினைவாக பி எம் பில்லர்.
எல்கையில கவனம், எந்த மாடு முன்னேறணும்னு பாத்துக்கணும்.
டேய் வெளியால் யாரும் முடியாத நின்னுக்க.
போட்டு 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 போட்டு
டேய் தம்பி நின்னுக்கடா அப்படி. இரண்டாவதாக சிலாத்தனி காளியம்மன் ஈச்சங்குடி கனிகா ராணி அர்த்திகா. மூன்றாவதாக மணமேல்குடி ராவணன் குரூப் சக்தி சரவணன் செல்வா பிரதர். முதமாடு திருநெல்லி வயல் துரைராஜ் நினைவாக பி எம் பில்லர். வல்லம்பகாடு காடேரி அம்பாள். காரை குறைச்சிக்கங்க. இரண்டாவதாக சிலாத்தனி காளியம்மன் ஈச்சங்குடி கனிகா ராணி அர்த்திகா. மூன்றாம் ராவணன் குரூப் சக்தி சரவணன் செல்வா பிரதர்.
போட்டேன் போனேன் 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 போனேன்.
மீண்டும் முதலாவதாக திருநெல்லி வயல் துரைராஜ் நினைவாக பி எம் பில்லர்
எல்கை கோட்டில் மாடை தள்ளி பிடிங்க, அங்கே வச்சு பிடிக்க கூட அடுத்த மாடு பின்னாடி வந்து மோதிரும்.
அண்ணா இதை விடுண்ணே, மாட்ட விடுண்ணே. ஏற்று ஏற்று
வல்லம்பகாடு காடேரி அம்பாள்.
போட்டு விடு.
இரண்டாவதாக சிலாத்தனி காளியம்மன் ஈச்சங்குடி கனிகா ராணி அர்த்திகா.
ஏய்
மூன்றாவதாக மணமேல்குடி ராவணன் குரூப் சக்தி சரவணன் செல்வா பிரதர்.
போட்டேன், போங்க போங்க. கீரை மாற்றி போட்டீங்களா?
மூணு மாடு தனியா ரஞ்சித்து.
போங்க.
ஆகா மாடு வெளியில போயிடும்.
ஏய் இல்லை இல்லை
நானும் பிடிக்கிறேன்.
பூரா போகுது மாடு பூரா.
போட்டோம்.
நாடகாரருக்கு தனியா நான்
போனேன் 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 போனேன்.
மீண்டும் முதலாவதாக திருநெல்லி வயல் துரைராஜ் நினைவாக பி எம் பிள்ளர்.
ஏய்
வெளியால் முடியாராஜ் நின்னுக்கங்க, மாட்டை ஏற்றி விட்டு நின்னுக்கிறங்க. இங்க வாரியா அறுபதுலயும் ஓட்டத்தை போட்டு பாரு.
நில்லு நில்லு நில்லு.
கார் ஓட்டு, கார் ஓட்டு, கார் ஓட்டுமியா, கார் ஓட்டுமியா.
மாடு வந்துருச்சு.
இதாரியா ஓட்டு. முதலாவதாக திருநெல்லி வயல் துரைராஜ் நினைவாக பி எம் பிள்ளர்.
ம் போனேன். ஏய் ஆ போட்டா அறிவேட்டம்மா. போனேன் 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 போனேன். ஆ அப்படியே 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 போனேன். போயிட்டே இரு போயிட்டே இரு. அப்படியே நைஸாக போயிட்டே இரு. போனேன்.
அற்புதமான ஓட்டு முருகேசன் நெம்மேலிக்காடு சிதம்பரம் சரவணன் மாவளங்க தம்பி.
போட்டு போட்டு போயிட்டே இரு போயிட்டே இரு போயிட்டே இரு. நேராக போயிட்டே இரு
உங்களுடைய மாணவன் சரவணன் சிறந்த உதவியாளர்.
போயிட்டே இரு போயிட்டே இரு
அற்புதமான ஓட்டு. விலை நின்னுங்கப்பா, மாடு வருது.
போயிட்டே இரு போயிட்டே இரு போயிட்டே இரு போயிட்டே இரு.
விலை நின்னுங்க. மாட்டை இழுத்து தள்ளி பிடிக்க
ஓட்டு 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 ஓட்டு. நான் போனேன் போனேன். அப்படியே ஓரத்தில் போயிரு நிப்பாட்டினேன்.
ஓரம் ஓரம். அற்புதமான ஓட்டியா. விலை நின்னுங்கப்பா, விலை நின்னுங்க, மாடு வருது. மாட்டுக்கு இடையூறு கொடுக்காதீங்க.
ஆறு ஆறு.
மாடை தள்ளி கொண்டே வருங்கப்பா.